Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஒரு மருத்துவ குணம் நிறைந்த எல்லாருக்கும் பயன்படக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு ஹெல்தியான சூப் பண்ண போகிறோங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா thuthuvalai சூப்பு. இந்த சூப்பில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, இது எப்படியெல்லாம் சாப்பிட்லாம், என்னென்ன உடம்புல பிரச்சனைகளுக்கு இது வந்து சரியாகும் அப்படிங்கிறதையும் வீடியோக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை இன்றைக்கி நம்ம இதை எப்படி இந்த சூப் பண்ணுறதுங்கிறத பார்த்து போகிறோம். இப்போ நான் பார்த்திங்கன்னா என்னோடய கையில் ரெண்டு கை கொள்கிற அளவுக்கு நான் வந்து தூதுவளை இலைகள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நிறைய இடங்கள்ல கிடைக்கிறதில்ல. கிடைக்கிற இடத்துல இரு இருக்கும்போது அதை நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அதில் மண்ணெல்லாம் எதுவும் இருக்கும்ல, அதுக்காக தான். இந்த தூதுவளையில் இதோட இலை மட்டும் இல்லைங்க, அந்த பூ, வேர், காய் எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான். நம்ம இன்றைக்கி இதை வச்சு ஒரு சூ ஒரு சளி இருமல், வறட்டு இருமல் இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பு பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, ஒரு ஏழு பூண்டு பற்கள், ஒரு எட்டுலேருந்து ஒன்பது பத்து கூட சேர்த்துக்கலாம் சின்ன வெங்காயம். அதே மாதிரி பூண்டுமே ஒரு பத்து கூட சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவு போதுமாக இருந்தது, அதனால் சேர்த்துக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியில் ஒரு பாதி பாகம் மட்டும் நமக்கு போதும். பெருசாக இருந்தாலும் சரி, மீடியமான தக்காளியாக இருந்தாலும் சரி, பாதி சைஸை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தூதுவளை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல சுத்தமாக, அந்த இலைகளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். முள்ளெல்லாம் அந்த அதில் குட்டி குட்டி முள்ளாக இருக்கும், அதெல்லாம் எடுக்க வேண்டாம், அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அது எல்லாமே நமக்கு ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக இருக்கும். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுமையாகவே வதக்கி விடலாம். நல்லா வதங்கட்டும். thuthuvalai அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே இது ஒரு நுரையீரலின் நண்பன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இது வந்து நாள்பட்ட சளி, இருமல், அந்த மூக்கடைப்பு இதுக்கு மட்டும் இது சாப்பிட்றதா அப்படின்னு இல்லை, நிறைய வேறு என்னென்னக்கு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் வாங்க. இப்போ நம்ம வதக்குனதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா நமக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப வாயில் எதுவும் படாத அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை அந்த வதக்கின பாத்திரத்துலேயே சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸோ முக்கால் கிளாஸோ உங்களுக்கு எந்த அளவு தண்ணியாக வேணுமா இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணுமா சூப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுட்டு லேசாக மட்டும் சூடு மட்டும் வரட்டும். மறுபடியும் கொதிக்கெல்லாம் விட்டுற வேண்டாம். நம்ம மறுபடியும் ஒரு தாளிப்பும் கொடுக்கக்கூடாது. லேசாக சூடு ஏறினா போதும், நமக்கு தெரியும் இல்லையா அந்தளவுக்கு. அப்போ நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சாப்பிட்ற வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த ஃப்ளேவர் வேணும்னு நினச்சிங்கன்னா பெப்பர் பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் உண்டு.
சாப்பிடும்போது ஒரு இளம் சூடு, ஒரு வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிடுங்க, அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் மேலே கொஞ்சம் பெப்பர் பவுடர் எனக்காக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நம்ம நம்மளோட சூடு பொறுக்கிற அளவுக்கு, அதாவது காஃபி டீ எல்லாம் விட கொஞ்சம் சூடு குறைவாக, நம்ம குடிக்கிற சூடுன்னு சொல்லுவோம்ல, அந்தளவுக்கு சூட்டில் இதை நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட சளி இருமல் இருந்தாலும் அது வந்து கம்ப்ளீட்டாக குணமாயிடும். ஒரே நாளில் குணமாயிடுமான்னு கேட்கக்கூடாது. ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நாள்பட்ட சளி இருமல் மூக்கடைப்பு இதெல்லாம் வந்து சரியாயிடும். சளி இருமல் மட்டும் இல்லாமல் நமக்கு அஜீரணம், பசியின்மை இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்குமே இதை எடுத்துக்கலாம். அதுவுமே ரொம்ப ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். இது பெரியவங்க மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நீங்களும் மறக்காமல் இதை செஞ்சு வீட்டில் குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. சூப்பரான ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு thuthuvalai சூப்பு. இதை வந்து நீங்கள் ரசம் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், துவையலாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டி மாதிரி தட்டி சாப்பிட்லாம். அதெல்லாம் எப்படி பண்ணலாங்கிறத நான் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதை எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நிறையவே உங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய நிறைய நல்ல ரெசிபிஸ் நான் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். அதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends.